சுந்தரி என்ன இங்கே தான் இருக்கியா? ஆளையே பார்க்க முடியல. நானும் மகா வீட்டுக்கு கண்டா பேட்டியெல்லாம் நினைச்சேன். இல்லக்கா இங்கே தான் இருக்கேன். மகா வீட்டுக்கெல்லாம் போய் நம்ம இருக்க முடியுமா? ஏன் இருந்தாதான் என்ன, அது உன் மகா வீடு, உனக்கு உரிமை இருக்கலாம். நம்மளாம் போனோமா பார்த்தோமா வந்தோமான்னு இருக்கணும். அங்கே போய் தங்கலாம் கூடாது. அப்போ ஏமா வீட்டை விட்டு வெளியே வராமே இருக்கேன்? நானும் அடிக்கடி வரதாங்க செய்கிறேன். உங்களை தான் ஆளையே காணும். இப்போ நேற்று பைப்புக்கு யாரும் தண்ணி எடுக்க வந்த மாதிரியும் இல்லை. நேற்று எங்களுக்கு முதல் வருஷம்லாம் பிடிச்சிட்டு போயிட்டோம். வெயில் தாங்க முடியல பத்தியா? நீ எப்போ வந்த? எனக்கு தண்ணி வந்ததே தெரியாதுக்கா, நான் கடைசி வருஷம். அதான் ஆளை பார்க்க முடியல.
ஏ எத்தே, உங்களை எங்கெல்லாம் தருது? ரோட்ல வந்து நின்றுட்டு இருக்கிய.
எதுக்கு நீ கடந்து தேடின?
வெளியே போறதே அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். அப்புறம் தேடிட்டு கிடப்பீங்களா?
அப்படி என்னைக்கு என்ன சொல்லிட்டு போனா இன்னைக்கு அதிசயமா சொல்லிட்டு போற?
ஆமா, சொல்லிட்டு போலன்னா வந்தோடனே திட்டுவிய, எங்க போய் தொலைஞ்ச தொலைஞ்சேன்னு. அதுக்கு முன்னாடி சொல்லிட்டு போறேன்.
சரி எங்க போற?
போகும்போது எங்க போறீன்னு கேட்கிய, விளங்க மாட்டேன்.
என்ன ஜோதி கூட கூட பதில் சொல்ற, எங்க போறேன்னு சொல்லிட்டு தான் போயேன்.
லட்சுமி அக்கா நாத்து நட்டுறவளக்கா, அதை பார்க்கறதுக்கு போறேன்.
அதை நாத்து நட தெரிஞ்சவையே போவாவ, நீ எதுக்கு போற? உன் மருமவே எதுக்கு போவா? அங்க கொடுக்குற காப்பி வடையை ஏதாவது தின்னுட்டு வருவா.
உங்களை கூப்பிடலன்னு உங்களுக்கு பொறாமையா இருக்கோ, வடைங்க அப்படி திங்க இல்லைன்னு.
அவ எங்களை கூப்பிட்டா, நாங்க தான் போகலனே.
வரல, அப்ப யாரையாவது நின்று கால் பேசுனா நின்று கால் பேசிட்டு இருங்க. போற வேலை எதுக்கு தடுக்கீங்க?
நாங்க அப்படி யார் கோல் பேசிட்டோம் நீ கண்ட?
சுந்தரி அக்காவை தவிர என் மாமியாரும் நீங்களும் நல்லா பேசுவீங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். இதை வேற சொல்ல வேற செய்யணுமாக்கும்.
ஏட்டி உன் மருமகளை பாரு, நீ ஏன் அவட்ட போய் வாங்கி கொடுத்துட்டு இருக்க? இங்க பாரு, போனமா வந்த மாதிரி இருக்கணும். மதியம் சமையல் செய்யணும்ல.
காலையில மதியம் எல்லாத்துக்கும் சேர்த்து சமையல் பண்ணி வச்சாச்சு. உங்களுக்கு தேவைன்னா உட்காந்து டிவி பார்த்துட்டு தின்னுக்கிட்டே இருங்க. அப்படி கால் பேசணும்னா உங்க ஃப்ரெண்டுகளெல்லாம் கூப்பிட்டுட்டு அப்படி வாயில போட்டுட்டே இருங்க. கால் பண்ணுறதுக்கு தான் ஒரு கூட்டமே வச்சிருக்கீங்களா? வீட்லயே ஆள் இல்லை, நல்லா உட்காந்து பேசுங்க. நான் போயிட்டு வரேன். சுந்தரி அக்கா போயிட்டு வரேனே.
யாமோ இப்படி வம்பிழுத்துட்டு இருக்கா?
சும்மா இருக்கிறது கிடையாதுக்கா, எப்போ பார்த்தாலும் ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கிறது. அதான் ரெண்டு போடு போட்டு போவோம். போயிட்டு வரேனே.
சரிம்மா. இவ்வளோலாம் எப்படி நீ வீட்டில் வச்சிருக்க? தனி கொடுத்து அனுப்ப வேண்டியதானே? ம், தனி கொடுத்து அனுப்பினா யார் சோறு பங்கி சாப்பிடுறது? ஏக்கா ஜோதி வெடுக்கு வெடுக்கு பேசினாலும் ரொம்ப நல்ல பிள்ளைக்கா. ஆமா நல்ல பிள்ளை, நீ தான் வச்சுக்கணும்ல.
எத்தே மணி 12 மணி ஆகுது, சாப்பாடு ஒன்றும் பொங்குன மாதிரி இல்ல.
என்ன அழகி?
அவிய எப்ப சாப்பிட வருவாங்களா?
ஐயே சொல்ல மறந்துட்டேனே, மூத்தவ அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டாமா. நீ கொஞ்சம் சாப்பாடு பொங்கிடுறியா?
அத முதல்ல சொல்லி தொலைக்க வேண்டியதானே. இப்ப நான் அரை மணி நேரத்துல என்னத்த சமைப்பேன்? இப்ப வந்து நிப்பாவளா? மதிய சாப்பாடு அவிய தானே பொங்குவாவ, அப்ப யார்ட்டையா சொல்லிட்டு போக வேண்டியதானே?
என்கிட்ட சொல்லிட்டு போனா, நான் தான் சொல்றதுக்கு மறந்துட்டேன்.
சொல்றதுக்கு மறந்துட்டீங்களா? சாப்பாடு செய்யறதுக்கு யாருக்காவது மறக்குமா? அப்ப நீங்களே பொங்கி வச்சிருக்க வேண்டியதானே? சரி
சரிம்மா, படப்படன்னு எல்லாத்துக்கும் சேர்த்து சாப்பாடு பொங்கிரு.
அரை மணி நேரத்துல எல்லாத்துக்கும் சேர்த்துலாம் பொங்க முடியாது. இப்ப இவியலுக்கு மட்டும் நான் ஒரு கிளாஸ் சாப்பாடு பொங்கி ஏதாவது பண்ணி வைக்க, உங்களுக்கு பரவ சேர்த்து பொங்குறேன். முதல்ல சொல்லி தொலைக்க வேண்டியதானே எதனால இந்த வீட்டுல? நம்மளே எல்லாத்தையும் போட்டுட்டு அம்மா வீட்டுக்கு போயிருக்கணும். இப்ப என் பிள்ளைக்கும் வயிறு பசிக்கும், நான் என்னத்தை கொடுப்பேன்?
எம்மாடி எம்மா, ஒரு நாள் சாப்பாடு பொங்கிறதுக்கு லாட் ஆயிட்டான். என்ன வறுத்து வாரா? ஏன் தங்க கட்டி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு?
விளையாண்டுட்டு இருக்காச்சி.
நம்ம ரெண்டு சேர்ந்து விளையாடுவோமா?
உனக்கெல்லாம் இதை வச்சு விளையாட தெரியாது பாட்டி. இதெல்லாம் AK-47.
AK-47 துப்பாக்கி தானம்மா இது பேரு?
ஆமா துப்பாக்கி தான்.
சரி உட்காரு விளையாடுவோம். எங்க போறா?
எனக்கு ரொம்ப பசிக்கு, நான் எங்க அம்மாட்ட போய் சாப்பாடு கேட்க போறேன்.
ஐயோ இப்போ இவன் பசிக்குன்னு உள்ள போனா பெரிய போர்க்களமே பண்ணிடுவாளே. இவனை எப்படியா சமாளிச்சு இங்கே உட்கார வைக்கணும். பசிக்குதா பிள்ளைக்கு? சரி சரி பிறகு போய் சாப்பிடுவோம். நம்ம ரெண்டு பேரும் விளையாடுவோம்.
சாப்பிட்டுட்டு வரேன் ஆச்சி. இல்லைன்னா நீ சாப்பாடு இங்க எடுத்து வந்து ஊட்டி விடு. ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு விளையாடலாம்.
சாப்பாடு இப்போ தான் உங்க அம்மா ரெடி பண்ணிட்டு இருக்கா. நம்ம கடைக்கு போய் ஏதாவது வாங்கி தருமாமா? கடையில் போய் ஏதாவது வாங்கி தட்டா?
எங்க அம்மா சாப்பிடும் போது எதுவும் திங்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நான் போய் கேட்டுட்டு வரட்டா?
வேண்டாம் வேண்டாம் கேட்காத, அப்புறம் உங்க அம்மா ஏசி போடுவா.
சரி வீட்டுல ஏதாவது பண்ட மாதிரி இருக்கும்ல, அதையாவது எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி போய் எனக்கும் உனக்கு எடுத்துட்டு வா. சரியாம்மா?
சரி ஆச்சி.
ஏ சாந்தி.
என்ன பாட்டி?
இங்கே ஒருத்தி குத்துக்கள் மாதிரி உட்காந்துருக்கேன்னா பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிட்டு இருக்கேன்.
குத்துக்கள் கிட்டலாம் எதுக்கு பேசணும்னு சொல்லி பேசாம போயிருப்பாளா இருக்கும்.
ஏன்டா வம்பளுக்கணுன்னே அங்கிருந்து இங்க வரைக்கும் வருவியோ?
கரெக்டா நீங்களும் குத்துக்கல்னு சொல்றீங்க, நானும் வரேன். பின்ன எப்படி குத்துக்கள் கிட்ட எல்லாம் பேச முடியும்? எம்மா கிளவி என்ன வெட்டு வெட்டுது.
ஏன் சந்தி நீனும் குத்துக்கல்லுன்னு நினைச்சு போறியோ?
இல்ல பாட்டி, அப்படிதான் இல்லை, நேரம் ஆயிட்டா அதை வேக வேகமா போனா அதான் கவனிக்கல.
எங்க இவ்வளவு வேகமா போயிட்டு இருக்க?
லட்சுமி அக்கா தோட்டத்துல இன்னைக்கு நாத்து நடுறாவில, அதான் முதல் நாத்து நட்டுறதுக்கு கூப்பிட்டாவ. 10 மணிக்கே வர சொன்னாங்க, மணி 10:05 ஆயிட்டா, அதான் வேகமா போறேன்.
சரி சரி போயிட்டு வா. வரும்போதாவது என்னைய கண்ணு தெரியுமா இல்லைன்னா அப்படி போயிருவியா?
இல்ல பாட்டி, வரும்போது கண்டிப்பா பேசுவேன்.
சரி சரிப்பா.
சாந்தி நீயும் அங்கதான் போறியோ? நானும் அங்கதான் போறேன், வா சேர்ந்து போவோம்.
சரி ஜோதி வா, நேரம் ஆயிட்டலாம்.
பஞ்சு மிட்டாய் வரட்டா? ஏ கிழவி பந்தையா தூக்கி எறிகிற, உனக்கு வந்து வச்சுக்கிறேன்.
கோகிலா, இது யாரோட வயக்காடுமா? எனக்கு தெரியலக்கா. செல்விக்கு தெரியாம இருக்காது. ஏ செல்வி, எனக்கும் தெரியாதுக்கா. ஏட்டி உங்க வீட்டு பின்னாடி இருக்காள், அவளோட நலம் தானே இது? தெரிஞ்சுக்கிட்டே இந்த பொம்பளை எப்படி கேட்குது பாருங்க. ஆமா, என்ன சொன்னாலும் நீ காது கேட்காத மாதிரி வா கோகிலா. சி, இந்த பொம்பளை போய் நம்ம கூட வருது பாருங்க. ஏட்டி என்ன யாரும் பதில் பேசாம போறியே? யாராயிட்டலக்கா, அதான் வேகமா போறோம், சீக்கிரம் நீங்களும் நடங்க. என்ன தே சாந்தியக்காவே இன்னும் காணும்? வருவாமா, நான் வரும்போது வீடு தான் தொடச்சிட்டு இருந்தா, குளிச்சுட்டு வரேன்னா. உன் மாமியார் விடுறாள் என்னமா தெரியலையே. கவிதா, முத நாத்த சாந்தியை நட்ட சொல்றேன்னு உனக்கு எதுவும் வருத்தமாமா? சேச்சா, எனக்கு என்னத்த வருத்தம்? அவங்க தானே இத்தனை வருஷமா நட்டிக்கிட்டு இருக்காங்க. இல்லம்மா, இருந்தாலும் நீ இந்த வீட்டு மருமகளை உன்னையும் நட்ட சொல்லாம அடுத்தெல்லாம் நட்ட சொல்றேன்ல. நீங்க நாத்து நட்ட சொன்னாலும் எனக்கு நடுறதுக்கா தெரியும். பரவாயில்ல, எப்பவும் வருஷம் வருஷம் அந்த அக்கா தானே பண்றாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு. நான் உனக்கு சொல்லி தரேன், நம்ம அடுத்த வருஷத்துல இருந்து நீ நட்டு, அடுத்த வருஷமே அந்த அக்காவே நட்டுட்டு நான் வேணா அந்த அக்கா கூட சேர்ந்து நட்டுறேன். தங்கமான பொண்ணு. செல்வியக்கா வாங்கக்கா.
என்னம்மா யாராவது சாந்தின்னு வரலையோ?
ஆமாக்கா, வந்துட்டு இருப்பான்னு நினைக்கேன். என்ன இன்னும் யாராவது நாத்துலாம் நட்டலையா? உன் மருமகளை வச்சு நட்ட சொல்ல வேண்டியதானே?
இல்லக்கா, வருஷம் வருஷம் அவளுக்கு சாந்தி தான் நட்டி கொடுப்பா, அதான் சாந்தியை கூப்பிட்டுருக்கு.
அவ எதுக்கு அவளே விடியாம கிடக்கா, நீ அவளை போய் நட்ட சொல்ற? பாட்டி, யாரை நட்ட சொல்லணும்னு எங்க அத்தை முடிவெடுத்தா போதும், நீங்களும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. டக்குன்னு அப்படி பேசாதம்மா. பின்ன என்னத்த,
யார் நட்டினா என்ன, நல்ல மனசு இருந்தா போதாதா?
நல்ல குணம் இருந்த என்னத்துக்கு ஒண்ணு விடியாமலாம் இருக்கு.
என்னது விடியாம இருக்கு? இதுக்கு மேல எப்படி விடியணும்?
கரெக்டான நேரத்தில் வந்திருக்க ஜோதி, இந்த கிழவிக்கு நீ தான் லாக்கி. சாந்தி சீக்கிரம் வாமா, யாராவது நம்ம நாத்து நட்டுவோம்.
மன்னிச்சுக்காங்கக்கா, எங்க அத்தைக்கு டிஃபன்லாம் செஞ்சு கொடுக்க நீ யாராயிட்டு.
அது தெரிஞ்ச விஷயம் தானம்மா, வா வந்து நட்டு, இன்னும் நல்ல நேரம் இருக்கு.
ஏ குடுமி, வந்தமா எல்லாத்தையும் பார்த்தமா தரதை தின்னமா போனமான்னு இருக்கணும். சும்மா இருந்து கோல் பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், நாத்துக்கு வேலை உன்னை தூக்கி நட்டி வச்சிருவேன்.
எங்க உனக்கு இருக்கு அக்கா இந்தாங்க வாங்க.
நீ நட்டுமா, நான் பக்கத்துல நிற்கேன்.
வருஷம் வருஷம் நீங்க தானே நடுறீங்க, நீங்க நடுங்க, நான் பார்த்துட்டு இருக்கேன், நானும் பக்கத்துல இருக்கேன்.
கோகிலா, உனக்கு கொலை விட தெரியுமா?
யாருக்கு தெரியும், கூட்டத்தோட நின்று கத்து.
எல்லா வருஷம் போல இந்த வருஷமும் விளைச்சல் அமோகமா இருக்கும்க்கா.
ரொம்ப நன்றிமா வந்ததுக்கு. எங்க டயத்துக்கு வர முடியாம போயிருமான்னு நினைச்சேன்.
உங்களுக்கு தாங்க ரொம்ப நன்றி சொல்லணும். இனியும் மதிச்சு கூப்பிட்டுருக்கீங்க பார்த்தீங்களா? எல்லாருமே இனியும் ஒதுக்குறாங்க, ஆனால் நீங்க மட்டும் வருஷம் வருஷம் இனி கரெக்டாக கூப்பிடுறீங்க.
இதுல என்ன இருக்குமா, எல்லாத்துக்கும் நல்ல மனசு தான் காரணம்.
அப்புறம் லட்சுமி அக்கா, திங்கிறதுக்கு என்னது ஏற்பாடு பண்ணிருக்கிய?
காப்பியும் வடையும் தாம்மா, போய் சாப்பிடுங்க.
ஏ ஜோதி, கொஞ்சமாவது நாத்து நட்டிட்டு போ.
ஆஹா, எனக்கு நாத்துல நட்ட தெரியாதுப்பா. நான் காப்பியும் வடையும் குடிக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன்.
நீ நட்டு கிழிச்சதெல்லாம் போதும், நீ நாத்து நடுவவே வேண்டாமா, நீ போய் அந்த காப்பியும் வடையும் தின்னு போ.
சரிக்கா, நான் போயிட்டு வரட்டா?
கொஞ்ச நேரம் இருந்துட்டு போமா, டீ காப்பிலாம் குடிச்சிட்டு போலாம்ல.
வேண்டாக்கா, எங்கள் அத்தை சீக்கிரம் வர சொல்லியிருக்காங்க, மதியம் சாப்பாடு செய்யணும் பத்தியா, அதனால போயிட்டு வரேன்.
சரிம்மா பார்த்து போயிட்டு வா. விடுறதுக்கு யாராவது வரவா?
இல்லக்கா, போயிடுவேன், போயிட்டு வரேன்.
சரிம்மா பார்த்து போயிட்டு வா. இந்த வருஷம் உனக்கு கண்டிப்பா நல்லது நடக்கும்னு.
ஆ சரிக்கா.